சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. எல்லாருக்கும் நமஸ்காரம். சென்ற பதிவில் ஞானசம்பந்த பெருமானுடைய ஆவலை தூண்டக்கூடிய விதமாக நாவுக்கரச பெருமான் ஆரூரானுடைய அந்த ஆதிரை திருநாளை பற்றி பேசினார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதை கேட்டு அவரும் அங்கிருந்து உடனே புறப்பட போகிறேன் அப்படின்னு புறப்பட்டார். கொஞ்ச நாளைக்கு மடத்தில் இருந்து நீங்கள் சத்சங்கம் எல்லாம் பண்ணி கொண்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார் அப்படின்னு பார்த்தோம். கிளம்புறதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு ஊரில் இருந்து ஒரு ஊருக்கு வரும் பொழுதும் அந்த ஊர்லேருந்து கிளம்புற பொழுதும் அடியார் பெருமக்களுடைய ஒரு குணம் என்ன அப்படின்னா, வந்த உடனே நேர சுவாமி கிட்ட போகிறது. நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் சரித்திரத்திலலாம் இதை விரிவாக பார்த்தோம். எந்த ஊருக்கு போனாலும் முதல்ல நேர சுவாமி கிட்ட போயிடுவாங்க. கிளம்பும் போதும் இந்த சுவாமி கிட்ட போய் உத்தரவு வாங்கி கொண்டு கிளம்புவது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். இந்த க்ஷேத்திரத்தில் இருக்கிற சுவாமியை நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தர் மாதிரி நம்ம நினைத்து கொண்டு அந்த சுவாமியை கிட்ட நம்ம சொல்கிறது, வந்துட்டேன்னு சொல்கிறது, கிளம்புறேன்னு சொல்கிறது, இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல பழக்கத்துக்கு அடிப்படை. இது அங்கே இருந்தால் தான் அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நான் போயிட்டு வரேன், இந்த இடத்துக்கு போகிறேன் வரேன், இந்த டயத்துக்கு வருவேன், இப்போல்லாம் என்னத்தை சொல்கிறது, எதுவுமே சொல்கிறது கிடையாது. வரும்போது வரதை தெரிஞ்சுக்கணும், போகும்போது போகிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அடியார்களுடைய வாழ்க்கை நமக்கு காட்டி கொடுக்குறது. இந்த ஊர்லேருந்து கிளம்புறம்போது அவர் நேர திருப்புகலூர் வர்த்தமானீஸ்வரரை பார்த்து வணங்கி முருகனாரை பற்றி அவருடைய தொண்டை பற்றி அவர் சிறப்பித்து ஒரு பாடல் பாடியிருக்கார்.
அந்த பாடலை அவருடைய adiyargal எல்லாரும் சேர்ந்து அந்த சமயத்தில் பாடி வர்த்தமானீஸ்வரரை பாடிய மாதிரியும் ஆச்சு, முருகனாரை பற்றி சொன்ன மாதிரியும் ஆச்சு இந்த சமயத்தில். ஏன்னா புதுசாக ஒரு ஆச்சாரியார் வரார் மடத்தில், அவர் இங்கே சத்சங்கம் பண்ண போகிறார், முருகனாரை பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது தானே. அப்போ அவரை பற்றி ஒரு குறிப்பு கொடுத்துருக்கார் மூணாவது பாட்டில். பட்டம் பால் நிற மதியம் படர்சடை சுடர்விடு பாணி அப்படிங்கிற அந்த பாடலில், பதிகத்தில் வரக்கூடிய மூணாவது பாடலில், குறிப்பு அறிந்த முருகன் செய் கோலம் கண்டு கண்டு கண்குளிர களி பரந்து ஒளி மல்கு கள்ளார் வண்டு பண் செய்யும் புகலூர் வர்த்தமானீச்சரத்தாரே. எப்படி முருகநாயனார் அங்கே குறிப்பறிந்து தொண்டுகள் செய்கிறாருங்கிற விஷயங்களை அதில் சொன்னதுனால இதை எல்லாரும் சேர்ந்து பாடும் பொழுது திருநாவுக்கரசருக்கு இந்த முருகநாயனாரை பற்றி நன்றாக அவரும் அறிந்து கொண்டார். அங்கிருந்து கொஞ்சம் சத்சங்கங்கள் எல்லாம் பண்ணி கொண்டிருந்தார். அவர்களுக்கு இருக்கக்கூடிய சில சந்தேகங்களை சில பாடல்களை பற்றியெல்லாம் கேட்டு அதில் தெளிவு பெற்றார்கள். அவரும் போற்றி திருத்தாண்டகத்தை பற்றி எல்லாம் அவர்கள்கிட்ட எல்லாம் சொல்லி விளக்கங்கள் எல்லாம் சொல்லி, சமண மதத்திலிருந்து மாறி நான் இங்கே saivaத்துக்கு வந்தால் கூட இங்கே இருக்கக்கூடிய adiyargal என்னை எவ்வளவு நன்றாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அதற்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் அப்படின்னு அவர் ரொம்ப உருக்கமாக அவர்களுடன் எல்லாம் அவர் பேசி தனக்கிருந்த பக்தியையும் ஞானத்தையும் அவர்களோடு அவர் பகிர்ந்து கொண்டு சில நாட்கள் அங்கு இருந்தார். அப்போ முருகனார் அவரை வர்த்தமானீஸ்வரரை பார்க்கறதுக்கு அழைத்து கொண்டு போகிறார். ரொம்ப அழகான ஒரு பதிகம் அவர் மேலே நாவுக்கரச பெருமான் எழுதுகிறார். துன்ன கோவண சுண்ண வெண்ணீர் அணி பொன்ன கன்ன சடை புகலூரரோ மின்ன கன்ன வெண் திங்களை பாம்புடன் என்னு கோவுடன் வைத்திட்டிருப்பதே அப்படின்னு அவருடைய அழகையும் ஸ்தலத்தினுடைய பெருமையையும் புகலூர் பெருமானை பற்றியும் அவர் பாடுகிறார். அங்கே இருங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டாங்க adiyargal எல்லாம். அவர்களால் ஒரு இடத்துல ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது. அடுத்தடுத்து அவர்களுக்கு சிவக்ஷேத்திரங்களை பார்த்து கொண்டே இருக்கணும். சத்சங்கம் பண்ணுவார்கள், ஆனால் கொஞ்ச நாளைக்கு பண்ண முடியும், அவ்வளவுதான். எப்படியும் நாவுக்கரசர் ஞானசம்பந்த பெருமான் வர வரைக்கும் இங்கே இருக்கிறதுக்கு முடியாது. ஏன்னா அவர் திருவாரூரை பார்த்துட்டு உடனே திரும்ப மாட்டார், கொஞ்ச நாள் அங்கே இருப்பார். அப்புறம் வர வழியில் அவர் கொஞ்சம் க்ஷேத்திராடனம் எல்லாம் பண்ணிட்டு தான் வருவார். அதுக்குள்ளே நாம் கொஞ்சம் சிவபெருமானை பார்த்துட்டு வரலாம், பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமானை எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு அவரும் சில தரிசனங்கள் பண்ணலாமேன்னு கிளம்பிட்டார். அவரோட அடியார்களோட அவரும் கிளம்புறார் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு. முதல்ல அவர் எங்க போறாருன்னா திருச்செங்காட்டங்குடி அப்படிங்கிற ஊருக்கு போறார். சிறு தொண்டர் இருந்த ஊர், அது எல்லாருக்கும் நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். சிறு தொண்டரை பற்றிய செய்திகளை நாம சிந்தித்த பொழுது அந்த ஊரை பற்றி சிந்திச்சோம். அங்கிருந்து ஒரு அருமையான பதிகத்தை பாடுகிறார். பெருந்தகையை பெறற்கரிய மாணிக்கத்தை பேணி நினைந்து எழுவார்தம் மனத்தே மன்னி இருந்த மணி விளக்கதனை நின்ற பூமேல் எழுந்தருளி இருந்தானே என்தோள் வீசி அருந்திரள் மாநடனமாடும் அம்மான் தன்னை. எப்படியெல்லாம் அந்த சிவபெருமானை அவர் ரசிக்கிறார் அப்படின்னு அவருடைய பாடல்கள்ல நம்ம பார்க்கணும். அங்கனக சுடற்குன்றை அன்று ஆலின் கீழ். அம் கனக, அம்னா ரொம்ப அழகான, கனக, கனகனா என்ன, அப்படியே ஜொலிக்கிறதாம். கனக வெற்பு அப்படின்னு தான் கைலாயத்தில் இருக்கிற அந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த கோலத்தை அப்படி சொல்வார்கள். கனக வெற்பு, வெற்புனா மலை, கனகம் அப்படின்னா அந்த கோல்டு கலர் அப்படி இருக்கான். அங்க சுவாமியை பார்க்கும் பொழுது அங்கனக சுடர் குன்றை அப்படின்னு சுவாமியை ரொம்ப அழகா வர்ணிக்கிறார் அவர். திருந்து மறைப்பொருள் நால்வர்க்கு அருள் செய்தானை செங்காட்டங்குடியதனிற் கண்டேன் நானே. இந்த செங்காட்டங்குடியில அவர் பார்க்கக்கூடிய அந்த இறைவனை எந்த கோலத்துல பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா, திருந்து மறைப்பொருள் நால்வர்க்கு அருள் செய்தானை. அங்கதான் நமக்கு க்ளூ வைக்கிறார். என்ன காட்சி அவருக்கு கிடைக்கிறது அப்படின்னா தட்சிணாமூர்த்தியினுடைய காட்சி அவருக்கு கிடைக்கிறது. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு ஸ்தலத்துல இருக்கக்கூடிய இறைவன் அந்த அடியார்களுடைய மனப்பக்குவத்திற்கு தகுந்த மாதிரி காட்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் கைலாஷ் மானசரோவர் போயிட்டு வராங்கன்னா எல்லாரும் எப்படி பார்க்கறாங்க? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான காட்சி கிடைத்திருக்கும். ஒருத்தருக்கு சதாசிவனாக காட்சி கொடுப்பார், ஒருத்தருக்கு அவரவருடைய இஷ்ட தெய்வமாக அங்கு காட்சி கொடுப்பார், ஒருத்தருக்கு தட்சிணாமூர்த்தியாக காட்சி கொடுப்பார். ஒரே விஷயம்தான் அங்க இருக்கிறது. ஸ்தூலமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, லௌகீகமான ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கிறது ஒரு பெரிய மலை, ஒரு கல் அப்படின்னு தெரியும் நமக்கு. ஆனா அது எவ்வளவு ஒரு தெய்வீகம் நிறைந்தது அப்படின்னு சொன்னா அவரவருடைய மனப்பாங்கின்படி அந்த காட்சியானது கிடைக்கிறது.
இங்க இவர் இறைவனை தன்னுடைய குருவாக அவர் வரித்து கொண்டு அவர்கிட்ட திருவடி தீட்சை கேட்டு பெற்றிருக்கார், இலச்சினை கேட்டு பெற்றிருக்கிறார். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு இல்லையா? குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை இறைவனுக்கு கொடுத்து நீதான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சரண்டர் பண்ணியிருக்கார். அதனால அவருக்கு தட்சிணாமூர்த்தியுடைய ஸ்வரூபமாக காட்சி கிடைக்கிறது. அவர் அப்படி பார்க்கிறார். கல்லால மரத்தடியில் இருப்பது போல அவருக்கு ஒரு காட்சியானது கிடைக்கிறது. இது மாத்திரம் அவர் பார்க்கல, ஒரு பாட்டா எழுதுறாரு, பதிகம்னு எடுத்தா 10 பாட்டு எழுதுறாரு இல்லையா? பல்வேறு ஊர்களில் அவருக்கு கிடைத்த எல்லா விதமான ரூபங்களையும் அந்த ஊர்ல அவரால் பார்க்க முடிகிறது. அந்த செங்காட்டங்குடி இறைவனிடம் அத்தனை ரூபங்களை அவரால் பார்க்க முடிகிறது. அந்த பாடல்ல பதிகத்திலேயே எல்லா விதமான வீரட்டான தல பெருமைகளையும் சேர்த்து அவர் பாடுகிறார். எல்லாத்தையும் நான் இங்கேயே பார்க்கிறேன்ப்பா அப்படின்னு அவரை நிறைய ஏற்றி பாடுகிறார். அந்த பதிகத்தை முழுவதுமாக படித்து சுவைத்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு திருச்செங்காட்டங்குடி பதிகம் திருநாவுக்கரசர்னு போட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். அதை எடுத்து ஒவ்வொரு பாடல்லையும் பதிகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாடல்லையும் எப்படி இறைவனை அனுபவித்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம பார்க்கணும். சிந்தை மயக்கருத்த திருவருளினானை அப்படிங்கிறார். எனக்கு எப்ப பாரு ஒரு மயக்கம் இருந்து கொண்டே இருக்கு. இந்த உலகம் உண்மை உண்மைன்னு நான் நினைத்து கொண்டிருக்கேனே, அந்த சிந்தையில் மயக்கம் எனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் எல்லாத்து பின்னாடியும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அந்த மயக்கத்தை அறுத்தது யாருன்னா நீ தான் அறுத்த. சரி, அது எப்படி உன்னை நான் அடைஞ்சேன்னா, பக்திக்கே வழிகாட்டி பாவம் தீர்த்து. இதெல்லாம் அதுல வர அந்த பதிகத்துல வரக்கூடிய வரிகளை சொல்றேன். பண்டை வினை பயமான எல்லாம் போக்கி, எனக்கு இதுக்கு முன்னாடி முந்தைய வினைகள் எல்லாம் என்னென்னலாம் பிரச்சனை இருந்ததோ அத்தனையும் நீ உன்னை பார்த்த வாக்குல போயிடுத்தப்பா. ஏன்னா நீ சொல்லக்கூடிய உபதேசத்தினால் எனக்கு ஞானம் பெற முடிகிறது. அந்த ஞானத்தினால் எனக்கு அத்தனை சஞ்சித கர்மங்கள் அத்தனையும் எனக்கு ஞான தழல் சுட்டு வெந்நீராக்கும் அப்படிம்பர் கைவல்ய நவநீதத்தில். அது மாதிரி எனக்கு ஆகிவிட்டது. இப்படியெல்லாம் இறைவனை பார்த்து பார்த்து அனுபவித்து அனுபவித்து அவர் பாடுகிறார். அப்புறம் அங்கிருந்து கிளம்பி திருநள்ளாறு போறார். அங்கேயே ஈசனுடைய புகழையெல்லாம் பாடிவிட்டு திருச்சாத்தமங்கை அப்படிங்கிற ஊருக்கு போறார். அதன் பிறகு திருமருகல் வருகிறார். திருமருகல் ஞாபகம் இருக்கணும். ஞானசம்பந்த பெருமான் ஒரு அபலை பெண்ணுக்காக பதிகம் பாடி விடம் தீர்த்த பதிகம் அப்படிங்கிற பதிகத்தை பாடி அவளுடைய காதலனை உயிர்ப்பித்த தலம் அப்படிங்கிறத நம்ம அவருடைய சரித்திரத்தை பார்த்து கொண்டு வரும் பொழுது இந்த சம்பவங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். இங்க நாவுக்கரச பெருமானும் அழகான ஒரு பாடல் பாடுகிறார். பெருகலாம் தவம் பேதமை எல்லாம் தீர.
நல்ல தவம் செய்தார்கள் அப்படின்னு சொன்னா அதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டா, பேதைமை அதனால் தீர்கிறது. பேதைமைனா என்ன? நமக்கு இருக்கக்கூடிய தவறான எண்ணங்கள், தவறான கண்ணோட்டங்கள், இதெல்லாம் இந்த தவத்தினால் மனம் சுத்தப்படுகிறது. அதனால இந்த எண்ணங்களில் நமக்கு ஒரு தெளிவு ஏற்படுகிறது அப்படிங்கிறத காமிக்கிறார். திருகலாகிய சிந்தை திருந்தலாம். திருகலா இருக்கான் சிந்தை, ஒரே கண்ணா பின்னான் இப்படியும் அப்படியுமா போயிட்டு ஒரு நேர் கோட்டில் இருக்க மாட்டேங்குது, யார் கூப்பிட்டாலும் போகுது அது பாட்டுக்கு. அது திருந்தலாம். பருகலாம். என்ன பருகலாம்? பரமாயதோர் ஆனந்தம். பரமா உன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நினைவு இருக்கிறதே, அதுவே ஒரு பேரானந்தமான ஒரு சுகம். அதை பருகலாம். எங்கனாக்க மருகலானடி வாழ்த்தி வணங்கவே. நீ திருமருகலுக்கு வந்துட்டியானா போருமப்பா, இந்த திருமருகல் இறைவன் உனக்கு இதை எல்லாற்றையும் கொடுப்பார். உன்னுடைய அறிவில் இருக்கும் அறியாமையை நீக்குவார், உன்னுடைய சிந்தையை நேராக்குவார், உனக்கு பேரானந்த பெருவெளி நீயேதான் என்பதை உணர்த்துவார். எவ்வளவு பெரிய விஷயத்த ஒரு மூணே வரியில வச்சு நாலாவது வரிக்கு மருகலான அடி வாழ்த்தி வணங்கவேன்னு சொல்லிட்டார். நீ வணங்கினால் இதெல்லாம் கிடைக்குங்கிறது தான் முதல் 3 அடி. இது ஒரு பாட்டு கிடையாது, 10 பாட்டு இருக்கு. பதிகங்கள் அங்கங்க தொட்டு தொட்டு காட்டி கொண்டு இருக்கிறோம். எதுக்காக அப்படின்னு சொன்னா, முழுசா பதிகத்தை நம்ம இப்ப விளக்கணும் அப்படின்னா சரித்திரம் போகாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, ஓ இந்த பதிகம் இதுல இருக்கு, சரி இன்னைக்கு நாம என்ன பண்ணலாம், இன்னைக்கு நம்மளோட எக்ஸசைஸ் என்ன, எடு இன்னைக்கு கேட்டதுலேருந்து வந்த பதிகங்கள் எல்லாம் குறிச்சு வச்சுக்கோ. முதல்ல அதை எடுத்து ஒரு தடவை வாசிச்சு பார்ப்போம். தமிழ் தானே, முதல்ல வாசிச்சு பார்ப்போம். அப்புறம் அதில் தான் எல்லாம் பாடல்கள் எல்லாம் பாடி பாடி எல்லோரும் பதிவிட்டு இருக்கிறார்கள், கேட்போமே. கண்ணுக்கு, காதுக்கு, நாக்குக்கு நல்ல பயிற்சி, மனசுக்கு மிகச்சிறந்த பயிற்சி. இதையெல்லாம் செய்வதற்காகத்தான் இந்த மாதிரியான சரித்திரங்களை பாடுகிறோம். பாடும் பொழுது பேசுகிறோம். பேசும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பாடல்களின் அழகையும் நாம் அங்கங்கு தொட்டு காட்டி கொண்டு போகிறோம். இதற்கிடையில ஞானசம்பந்த பெருமான் திருவாரூருக்கு விஜயம் செய்கிற அந்த காட்சியை நாம் கொஞ்சம் அப்படி பார்த்து கொண்டு திரும்ப அப்புறமா நாவுக்கரச பெருமானுக்கு வரலாம். இவரிடமிருந்து விடைபெற்று அவர் அங்கே போறார் அப்படின்னு சொன்னால், இப்போ போகிற மாதிரி நேராக பஸ் ஸ்டாண்டு போய் ஒரு பஸ் ஏறி அந்த ஊருக்கு நேராக போய் இறங்கி நேராக போய் கோவிலில் கை கால் கூட அலம்பாமல் நேராக போய் கோவிலில் போய் நின்று சாமி கிட்ட பார்த்துட்டு ஏதோ ஒரு பூவை வாங்கி போட்டு தட்டில் ரெண்டு ஏதோ ஒரு காசை போட்டுட்டு கன்னத்தில் ரெண்டு போட்டுட்டு வர்றது அப்படிங்கிறது கிடையாது. அந்த காலத்தில் அப்படிப்பட்ட க்ஷேத்ராடனம் என்பது கிடையாது.
எல்லா சமயங்களிலும் நடந்துதான் அவர்கள் போயிருக்கிறார்கள். சம்பந்த பெருமானுக்கு சிவிகை இருந்ததுனால அவர் சிவிகையிலும் உடன் வந்த மற்றவர்கள் எல்லோரும் அதோடு கூட நடந்து கொண்டு அவரோடு கால்நடையாக போவது அப்படிங்கிறது தான் வாடிக்கையாக இருந்து வந்த ஒரு யாத்திரை அப்படின்னு இருந்தது. கொஞ்சம் நடந்து கடந்து போகும் பொழுது அசதி வரும். அவர் அசதியாக இருக்கும்போது ஏதாவது ஒரு சத்திரத்தில் தங்கி அங்கிருந்து கொஞ்சம் கிளம்பி அதுக்கப்புறமா அடுத்த ஒரு ஊருக்கு போகிறது. இப்படி அங்கங்கே தங்கும் பொழுது பார்த்த ஊரையும் பார்க்க போகும் ஊரையும் பற்றி அவர் ஏதாவது ஒரு பதிகங்களை பாடுவது, அந்த பாடலை உடன் இருந்த adiyargal எல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு அவர்கள் அதை மரணம் செய்து கொண்டிருப்பது. நீங்கள் இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். எப்படின்னா, வாழ்க்கை என்பது ஈசனை தவிர வேறு எதையும் சார்ந்திராத ஒரு வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுத்து அடியார்களை பழக்கி கூட்டிக் கொண்டு போகிறார்கள் இந்த ஆசான்கள் அப்படின்னு பார்க்கணும் நம்ம. இப்போ வழியில் ஏதாவது ஒரு சுவாமி கோயில் இருந்தது அப்படின்னு சொன்னால் உடனே அங்கே இருக்கக்கூடிய ஒரு குளத்தில் நீராடி இறைவனை தரிசித்து அவருடைய மகிமையை பாடி அங்கே இருக்கிறவர்கள்ட்ட அந்த க்ஷேத்திர மகிமையை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு இதெல்லாம் அவர்கள் வாழ்க்கையோட ஒரு முறையாக கடைபிடித்து அப்படியே போய்கொண்டே இருக்கிறார்கள். திருவாரூருக்கு போறதுக்கு முன்னாடி திருவிற்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல அந்த அடியார் கூட்டமானது நிற்கிறது. இந்த திருவிற்குடி அப்படிங்கிறது அட்ட வீரட்டான தளத்துல ஒரு தளம். சலந்திரன் அப்படிங்கிற அசுரனை சக்கரத்தால் சுவாமி சம்ஹாரம் செய்த தலம். இந்திரனை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். அதனால இந்த சலந்திரனை சுவாமி தண்டித்தார் அப்படின்னு. இந்த தலத்தில் ஒரு அருமையான பதிகத்தை பாடுகிறார். வடிகொள் மேனியர் வானமா மதியினர் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடல். அந்த பாடலை பாடி, எளியவர்க்கு எளியன், அன்பருக்கு அன்பன், கொடுமையான செயல்கள் செய்பவர்களுக்கு அவன்தான் யமன் அப்படின்னு ஈசனை பற்றி, அந்த அவருடைய வீரத்தை பற்றி பலவிதமாக போற்றி பாடுகிறார். ஒருத்தர் ரொம்ப இளகின மனசுக்காரரா இருந்தார் அப்படின்னா ஈஸ்வரனுக்கு ஒரு பேரே இருக்கு, ஆசுதோஷி அப்படின்னு. உடனே சந்தோஷமாயிடுவாராம். ஓம் நம சிவாயன்னு சொன்னாலே சந்தோஷமாயிடுறார். கேட்ட வரத்தெல்லாம் வேற கொடுத்துடுவார். சூரனுக்கு வரத்தை கொடுத்துட்டு எல்லாரும் அவஸ்தைப்பட்டாங்க இல்லையா, ஆசுதோஷி. அவர் அவ்வளவு எளிமையாகவும் இருப்பார். அதே சமயத்துல தர்மத்தை மீறினா அது என்ன தண்டனை கொடுக்கணுமோ அந்த தண்டனையை கரெக்டாக கொடுத்துருவார். அதுதான் அவருடைய குணத்தை எல்லாம் அவர் பாடி அங்கிருந்து கிளம்பி திருவாரூருக்கு அவர் பயணம் செய்கிறார்கள். அங்கே எல்லாரும் வழியில எல்லாரும் ஆரூரானுடைய பெருமைகளை தான் பேசிக்கொண்டே போறாங்க.
அங்கே கூட வந்த adiyargal எல்லாம் அடுத்து போக போகிற அந்த ஊரை பற்றி அவர்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கொண்டே போகிறார்கள். இப்போ இது பார்த்த தலம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், பார்க்க போகும் தலம் என்ன அப்படிங்கிறத பற்றியும். அப்போ அவங்களுக்குள்ள அந்த விடங்கர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. நாமளும் தெரிஞ்சுக்கணும். விடங்கர் அப்படின்னு சொன்னால் உளியையே உபயோகிக்காமல் சுவாமியே சிருஷ்டி பண்ணி கொடுக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். சுயம்புவாக வந்தது, சங்கல்ப மாத்திரத்திலேயே வந்த ஒரு சிலாரூபம் அப்படின்னு. திருவாரூர்ல சப்த விடங்க ஸ்தலங்கள்ல முதல் ஸ்தலம் அதுதான். சோமாஸ்கந்தர் அப்படிங்கிற அந்த சிலையை இந்திரனுக்காக கொடுக்கப்பட்ட சிலை அது. அவர் என்ன பண்ணார்னா அதை முசுகுந்த சக்கரவர்த்திக்கு கொடுத்தார். இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் தன்னுடைய முந்தின பிறவியில கைலாயத்துல ஈஸ்வரனும் அம்பாளும் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருக்கிற போது ஒரு வில்வ மரத்தடியில் அவர்கள் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரு குரங்காக அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி இருந்திருக்கிறார். அவர் அந்த மரத்து மேலே உட்கார்ந்து கொண்டு குரங்கு சேட்டை இருக்கும்ல, இலையை பறிச்சு பறிச்சு அந்த பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சுவாமி அம்பாள் ரெண்டு பேர் மேலேயும் போட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார். அவர் அதை குரங்கு சேட்டையாக செய்தாலும் கூட சுவாமி அப்படி ஒரு பார்வை தான் பார்த்தாராம், யார் நம்ம மேலே இப்படி வில்வத்தை பறிச்சு போடுறது அப்படின்னு. பார்த்த மாத்திரத்துல அந்த குரங்குக்கு ஞானம் ஏற்பட்டு விட்டதாம். வெறும் சக்ஷு தீட்சை தான், பார்த்த உடனே ஒரு ஞானம் ஏற்பட்டு விட்டது. அது சாமி கிட்ட அந்த குரங்கு கேட்டுதான், எனக்கு அடுத்த ஜென்மத்துல இந்த ஜென்ம ஞாபகம் மறக்காம இருக்கிறதுக்கு எனக்கு நீங்க அருள் பண்ணுங்க, அதுக்கு நீங்க இந்த குரங்கு மூஞ்சியவே எனக்கு திரும்ப கொடுத்துடுங்க, அப்பதான் எனக்கு மறக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுதான். இந்த ஒரு வில்வ இலைய சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணும் பொழுது சுவாமி கொடுக்கக்கூடிய அந்த பலன் என்ன அப்படிங்கிறது இந்த கதையிலிருந்து சொல்லுவாங்க. அறியாமல் தான் போட்டது அந்த குரங்குக்கு, அது தெரியாது. சுவாமிக்கு வில்வ இலை போட்டால் நமக்கு அறிவு வரும் அப்படின்னு எல்லாம் அதுக்கு தெரியாது. அறியாமல் போட்டதுக்கே சுவாமி இவ்வளவு அனுகிரகம் பண்றார் அப்படின்னு சொன்னா, நாம அறிந்து சுவாமிக்கு அந்த வில்வத்தை பறித்து அவருக்கு அர்ச்சனை செய்தோம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பலன் அவர் நமக்கு கொடுப்பார் அப்படின்னு பார்த்துக்கணும் நம்ம.
இந்த விடங்கர் முதல்ல மகாவிஷ்ணு கிட்ட தான் இருந்தார். மகாவிஷ்ணு அவரை பூஜை பண்ணி கொண்டிருந்தார். அதற்கப்புறம் அவர் அது இந்திரன் பூஜை பண்ணட்டும் அப்படின்னு அவருக்கு கொடுத்தார். இந்திரன் பூஜை பண்ணி கொண்டிருக்கும் பொழுது முசுகுந்த சக்கரவர்த்தி இந்த விடங்கரை எனக்கு கொடுங்க பூஜை பண்றதுக்குன்னு கேட்டார். அப்போ அவருக்கு இந்திரனுக்கு இது சரியான கைக்கு தான் போறதா அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம். அதனால ஒரு பரீட்சை வச்சார். விஸ்வகர்மா அப்படிங்கிற அந்த தேவதச்சர் ஒருத்தர் இருக்கார், பொற்கொல்லர். அவர்கிட்ட கூப்பிட்டு இதே மாதிரி ஒரு 6 சிலை பண்ணு நீ அப்படின்னு சொல்லி ஒரே மாதிரி அச்சசலா ஒரு 7 சிலையை நீ வச்சுவிட்டு இவரை கூப்பிட்டு முசுகுந்த சக்கரவர்த்தியை எது ஒரிஜினல் விடங்கரோ அவரை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றார். இப்படி பார்த்தா எப்படி கண்டுபிடிக்கிறது? தீனனுக்கு பந்து தீன பந்து சுவாமி தான். உடனே என்ன பண்ணார்னா ஒரு தியானத்தை உட்காந்து பண்ணினார். சுவாமி கிட்டேயே கேட்டார் எது உண்மையானது அப்படின்னு. அது அவருக்கு புலப்பட்டது. அப்புறம் அவர் சரியான விடங்கரை கண்டுபிடிச்சு எடுத்தார். அப்ப நீயே இதை எடுத்துக்கொண்டு போ அப்படின்னு அவர் கொடுத்து அனுப்பிச்சிட்டார் இந்திரன். மீதி இருக்கிற விடங்கர்களை எல்லாம் என்ன பண்றது அப்படின்னு திருவையாறு, நாகப்பட்டினம், திருக்காராயம், திருக்கோளிலி, திருவழுமூர், வேதாரண்யம், திருவாரூர், இது எல்லா இடங்கள்லையும் அத்தனை விடங்கர்களையும் வைத்து ஆராதனை செய்ய வேண்டும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணினார். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த சப்த விடங்க ஸ்தலங்கள் அப்படிங்கிறத நாம் எல்லாரும் போய் ஆசையாக அந்த இறைவனை பார்த்து விட்டு வரக்கூடிய ஸ்தலங்களாக அதுதான் இருக்கு. சிவிகை திருவாரூரை அடைந்தது. அதுக்குள்ள இவர்களுக்குள்ள இந்த விடங்கரை பற்றின பிரவச்சனங்களும் முடிந்தது. நாமளும் விடங்கரை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொண்டோம். திருவாரூரை அடையும் பொழுது அந்த திருவாரூருடைய பெருமையை பற்றி எல்லாரும் பேசுறாங்க பேசுறாங்க, அவ்வளவு பேசுறாங்க. நடந்து வந்த சோர்வு கூட போயிடுது. அங்க எங்க பார்த்தாலும் ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசான்னு காது அது அந்த சொற்களாலேயே நிறைக்கப்பட்டு இருக்கிறது அந்த ஊர். சம்பந்தருக்கு அந்த ஊர்ல கால் வைக்கிற தொட்டியும் அதுலேருந்து ஆரம்பிச்சு அவருக்கு கண்ணில் தண்ணி வந்துகிட்டே இருக்கிறது. அப்படி ஒரு புலகாங்கிதம் அடைகிறார் அந்த ஊரை அவர் அடைந்த பிறகு. ஏற்கனவே அப்பர் கொஞ்சம் சொல்லி விட்டுருக்காரு. இவருக்குமே அங்க உள்ள நுழையும் பொழுதே அந்த ஆரூரனுடைய அருளானது அவருக்கு நன்றாக புலப்படுகிறது.
அங்க வந்து அழகான 4 பாடல்கள் பாடுகிறார். 4 பதிகங்கள் அவர் அங்க பாடுகிறார். சித்தம் தெளிவீர்கள் அப்படிங்கிற ஒரு பாடல் மட்டும் மற்ற பாடல்களை காட்டிலும் கொஞ்சம் வித்தியாசமான பாடல். அது திருவிருக்கு குறள் அப்படின்னு ஒரு பாடல் முறையில் அது அமைய பெற்றிருக்கிறது. குறள் அப்படின்னாலே 7 சீர்கள் கொண்ட வெண்பா. சம்பந்தர் 8 சீர்களோட திருவிருக்கு குறள் அப்படின்னு ஒரு புதிய வகையில் ஒரு இலக்கணத்தோடு கூடிய ஒரு பாடலை அங்கு அருளி செய்தார் அப்படின்னு பார்க்கிறோம். சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரை பக்தி மலர் தூவ முக்தியாகுமே. ரொம்ப ஈஸியாக முக்தி கிடைக்கிறதுக்கு வழி சொல்லிட்டார். மனசு முதல்ல தெளிவாக வச்சுக்கோ. என் அப்பன் ஆரூரானை பக்தியால நீ மலர் தூவித் தொழு, பக்தி என்ற மலரை தூவித் தொழு, ரெண்டு விதமா சொல்லலாம், உனக்கு முக்தி சித்தியாகும் அப்படின்னு. முக்தி கிடைச்சா என்ன ஆகும்? பிறவி அறுப்பீர்கள். அடுத்த வரி, பிறவி அறுப்பீர்கள் அரண் ஆரூராரை மறவாது ஏத்துமின் துறவியாகுமே. துறக்கிறதுனா என்னது? அகப்பற்று புறப்பற்று இரண்டையும் துறப்பதுதான் துறவு. அகங்கார மமகாரங்களை துறப்பதுதான் துறவு. துறவாச்சுன்னா என்ன ஆகும்? என்னோட அகங்காரம் போச்சு, என்னோட மமகாரம் போச்சு, நான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அடுத்த வரியில பாடுறார், துன்பம் துடைப்பீர்கள். உனக்கு ஒரு துன்பமும் வராதப்பா. உனக்கு துன்பம் வரதே உன்னோட அகங்காரம் மமகாரத்தினாலதான். அதை துறந்தியானா உனக்கு துன்பமே வராது. அன்பன் அணி ஆரூர் நன் பொன் மலர் தூவ இன்பம் ஆகுமே. எல்லா பாடல்களையும் படித்து அதனுடைய பயனை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேற்கொண்டு இருக்கக்கூடிய சரித்திரத்தில் கதைகளை நாம் அடுத்த பதிவில் சிந்திக்கலாம்.